ஒரு கிரிப்டோகரன்சி இன்ஜினியர் எப்படி தனது வேலையை இழந்து உலகத்தையே காப்பாற்றினார் தெரியுமா? ராஜ் ஒரு சாதாரண நாள் கோட் ரிவ்யூ செய்து கொண்டிருந்தார். திடீரென்று அவருக்கு சந்தேகம் வந்தது. பயனர்களின் பணம் வேறு வாலெட்டுகளுக்கு மாற்றப்படுகிறது. ஆழமாக விசாரித்தபோது உண்மை தெரிந்தது. நிறுவனம் கோடிக்கணக்கான ரூபாயை திருடிக் கொண்டிருந்தது. மில்லியன் கணக்கான மக்களின் சேமிப்பு ஆபத்தில் இருந்தது. வேலை போகும் என்று தெரிந்தும் அவர் ஆதாரங்களை சேகரிக்க ஆரம்பித்தார். மரண மிரட்டல்கள் வந்தன. ஆனால் அவர் நிறுத்தவில்லை. கடைசியில் அவர் அரசாங்க அதிகாரிகளிடம் புகார் கொடுத்தார். முதலில் வேலை போனது, வழக்குகள் வந்தன. ஆனால் ஒரு வருடம் கழித்து நிறுவனம் மூடப்பட்டது. பயனர்களுக்கு பணம் திரும்ப கிடைத்தது. ராஜுக்கு பல நல்ல நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகள் கிடைத்தன. மனசாட்சி அவரை வழிநடத்தியது. நேர்மை எப்போதும் வெற்றி பெறும்.